என் செல்ல குழந்தையே, வெற்றி களிப்பில் உன் தாயானவள் இன்று வந்திருக்கின்றேன். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியத்தை உனக்கு தந்துவிட நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் தாயானவள் இன்று இந்த வெள்ளி வரத்தினை உனக்கு கொடுக்க வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஓர் அதிர்ஷ்டத்தை நான் உனக்கு என்னவென்று சொல்ல வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு என்ன கொடுக்கிறதோ அதையெல்லாமும் சரியாகவே உனக்கு தந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி வெள்ளிக்கிழமையில் உனக்கான வரத்தை அள்ளி கொடுக்கவும் உன் வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை என்னவென்று சொல்லிக் கொடுக்கவும் நான் வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லா நிலையையும் சரியாகவே சொல்லித்தரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் நீ கலங்காதே. உனக்காக நான் வருவதை புரிந்து கொண்டாயானால் வெள்ளிக்கிழமை உன் வாழ்க்கையில் வெற்றியை கொடுப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். உன்னை தேடி வரும் இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக உருவாக்கி கொடுக்கும் இந்த நேரம் அத்தனையையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் இந்த சூழ்நிலையை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். எல்லாவற்றையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உண்மை என்று சரியாகவே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக நடத்திடும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் தெய்வம் உன்னை தேடி வந்து இந்த நாளில் உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். அத்தனை விஷயங்களையும் என்னவென்று உன்னால் இந்த வாழ்க்கையில் நடத்திவிட முடியும் என்பதனை மறந்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இந்த நேரம் இனி உனக்காக எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வெள்ளிக்கிழமை நாள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பது உன் தாயானவள் என்னுடைய விருப்பத்தின் பேரில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இதை எல்லாமுமே என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாயானால் அதை தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வரும் ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு மனத்தெளிவோடு நீ இருந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த நாள் உன் வாழ்க்கையில் உன் தாயின் அருளோடு நீ விரும்பிய மாற்றத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா?
சட்டென்று எதையுமே நாம் உணர்ந்து விடுவது இல்லை. ஏனென்றால் பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதனால் அந்த பிரச்சனைகளை பற்றித்தான் அதிகமாக சிந்திக்கிறோமே தவிர அது நமக்கு தீர்வு கொடுத்தால் கூட அதை என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. அது நமக்கு கொடுக்கின்ற எந்த ஒரு உண்மைகளையும் நம்மால் கண்டுகொள்ள முடிவதில்லை. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் உனக்கு தெளிவாகவே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் எல்லாவற்றிற்கும் பதிலை கொடுக்கும். அதுபோல இந்த வெள்ளிக்கிழமை உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும். அதற்கு தகுந்தாற்போல நீயும் உன்னை எப்பொழுதும் தயாராக வைத்திருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, ஊக்கம் என்பது அனைவருக்கும் முக்கியமான ஒரு உந்துதலாக அமைகிறது. அந்த வகையில் கற்றல் செயல்பாட்டில் ஊக்கம் என்பது நிச்சயமாக ஒரு மிக முக்கிய காரணி. ஊக்கம் பெற்ற மாணவர்கள் தனக்குள் இருக்கும் திறன்களை கண்டறியவும் மேலும் பல புதிய விஷயங்களையும் கண்டுபிடித்தும் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் அடைந்து விடுவார்கள். எந்த பிள்ளையானாலும் சரி, வாழ்க்கையில் ஊக்கம் என்ற ஒன்று இருக்க வேண்டும். உனக்கு அந்த ஊக்கத்தை கொடுக்கத்தான் உன் தாயானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு சிறிய மாற்றமும் பெரிய வெற்றியினுடைய ஒரு பகுதி என்பதனை மறந்து விடாதே. நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி என்பது நம்பிக்கை உள்ளவர்களிடத்தில் இருந்து மட்டுமே வரும். மனது உன்னை கட்டுப்படுத்தும் முன் உன்னுடைய மனதை நீ கட்டுப்படுத்தி விட வேண்டும். அப்பொழுதுதான் நீ செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும். நீ நிறுத்தாத வரை எவ்வளவு மெதுவாகச் சென்றாலும் பரவாயில்லை. நீ மெதுவாகச் சென்றே உன் வெற்றியை தொடலாம். அவசரப்பட்டு வேகமாகச் சென்று கொண்டிருப்பதை விட மெதுவாகச் சென்று உன் வெற்றியை நீ பெறலாம். தைரியம் பயத்தை விட ஒருபடி மேலே உள்ளது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அறிவை விட முக்கியமானது உன்னுடைய இலக்கை அடைய உன்னுடைய விருப்பம்தான். உன் விருப்பம் இருந்தால் மட்டும்தான் அதை உன்னால் அடைய முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. செய்ய முடிந்தவன் எதையும் சாதிக்க நினைக்கிறான். செய்ய முடியாதவன் மற்றவர்களுக்கு பல பாடத்தை போதித்து கொடுக்கிறான். மலையை பார்த்து மலைத்து விடாமல் மலை மீது ஏறிவிட்டோமானால் அதுவும் உன் காலடியில் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும். ஆனால் முயலாமை என்றுமே வெல்லாது. முயற்சி செய்யாமல் எதுவும் இங்கே நடக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நீ உணரும் வழி நாளை நீ உண்டாக்கும் பலமாக இருக்கும். நாளை உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாக அது இருக்கும் என்பதனை மறந்து விடாதே.
நாம் வலியை தழுவி அதை நமது பயணத்திற்கு எரிபொருளாக எரிக்க வேண்டும். வெற்றி இலக்கை அடைய தோல்விகள் படிக்கட்டுகள் என்று சொல்லி மேலேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். ஒரு சிக்கல் உங்கள் சிறந்ததை செய்வதற்கான வாய்ப்பு என்பதனை புரிந்து கொள். உன்னால் எப்பொழுதுமே எதையும் திறமையாக வெளிக்கொண்டு வர முடியும் என்பதனை நம்பு. நீ நினைத்தால் இங்கு நடக்காதது எதுவும் இல்லை என்பதனை புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்காக நான் வரக்கூடிய நேரங்கள் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது அத்தனையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நம்பு. கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றி கனியை எட்டுபவனே சிறந்த சாமர்த்தியசாலி என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அந்த சாமர்த்தியம் உனக்குள் இருப்பதனால்தான் நான் உனக்காக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் கொண்டு வந்து தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடும் விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் உண்மையாக்குகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமலும் காரணமில்லாமலும் எதையை நினைத்தும் வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை சூழ்ந்து வரும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்த துடித்து கொண்டிருப்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லையற்ற மகிழ்ச்சி உன்னை தேடி வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லையற்ற சந்தோஷம் உனக்காக வரக்கூடிய காலமும் கைகூடி வந்துவிட்டது. இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வரும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் அத்தனையையும் நீ நிச்சயமாக என்னவென்று கண்டுபிடிக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நானாக இருந்து நமக்காக எதை செய்கிறோம் என்பதனை உணர்ந்து இதையெல்லாமும் நீ கட்டாயமாக புரிந்து கொண்டாயானால் அதை எந்த இடத்திலிருந்து வெற்றியாக மாற்ற முடியுமோ அந்த இடத்திலிருந்து உன் வெற்றியை நீ மாற்றிவிட எப்பொழுதும் துணிந்து நிற்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த காலம் நமக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி என்பவள் உன்னோடு பயணிக்க நினைக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உன்னை நல்ல மாற்றத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, தெய்வம் உனக்குள் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்கிறாய் என்றால், இந்த தெய்வம் உன்னோடு இருப்பதை எப்பொழுதும் நீ புரிந்து கொள்கிறாய் என்றால், இனி நடக்கும் எல்லா விஷயங்களையும் நீ நல்லபடியாக மாற்றிக்கொண்டு வந்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த விஷயத்தையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் ஒன்றுதான் நமக்கு எதையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் ஒரு மிகப்பெரிய சக்தி. தெய்வத்தினுடைய அன்பு ஒருவருக்கு இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் நினைத்ததை எல்லாம் நிச்சயமாக சாதித்து விடுவார்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நிலை மாறி உனக்கு நல்லது நடக்க எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உனக்கான தருணங்கள் எல்லாமும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட சொல்லிக் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் மனமகிழ்ச்சியோடு வாழ்ந்திருந்தால் அது போதும் அல்லவா? காலம் இன்னமும் உனக்கு பதிலை தர தொடங்கிக் கொண்டிருக்கிறது என்பதனை நீ உணர்ந்தால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கான தருணங்களையும் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு எப்பொழுதும் உன்னை தொடரும் இந்த தாயின் அன்பு எந்த நிலையிலும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்தால் அது போதும். உனக்கான நேரம், உனக்கான வாய்ப்புகளை இனி எப்பொழுதும் உனக்கே உனக்கென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நொடியும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நிரந்தரமானது இல்லை என்று நினைத்து நாம் கலங்குவதை விட நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தை நாம் சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக கண்டு கொள்வாய். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? வெள்ளிக்கிழமையில் அம்மா கொடுத்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை உறுதிப்படுத்துவதை நிச்சயமாக நீ கண்டு கொள்வாய். உன்னை தேடும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. நடப்பது எல்லாம் நல்லதாகவே நான் உனக்கு உணர்த்தி சொல்லும் போது எதிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்க கூடாது. உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் மிகப்பெரிய ஆச்சரியங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். சொல்லும் வார்த்தைகளில் தெளிவு இருக்க வேண்டும். நீ சொல்கின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கு உண்மை வெளிப்பட வேண்டும். மேலும் மேலும் உன்னை மீட்டெடுக்கும் இந்த விஷயங்கள் இனி உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும்படி நீயும் சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருக்கும் இந்த நேரங்களை நீ எப்பொழுதும் உன் வசமாக்கிக் கொள்ளும் பொருட்டு, இந்த வராகியும் உன்னை வழிநடத்தும் பொருட்டு நீ பேரானந்தம் கொண்டு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருந்தால் அது போதுமல்லவா? எதையுமே உன்னால் நிச்சயமாக சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட முடியும். நீ நினைத்தால் எதிலும் உன்னுடைய வெற்றியை கட்டாயமாக உறுதிப்படுத்த முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் அத்தனைக்குமான பதிலை உனக்கு சொல்லித் தருவது போல இந்த வாழ்க்கையிலும் அத்தனைக்குமான வெற்றியும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அம்மா சொல்லும் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கும். நீ நினைத்ததை விட சிறப்பாகவே உனக்கு ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக மாற்றிவிடு. நான் சொல்லும் எந்த ஒரு விஷயங்களிலும் உனக்கான நேரங்களை உன் வசமாக்கிவிடு. இனி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து விட்டாயானால் அது போதும். உன்னை தேடி வரும் இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த பொழுதுகள் எல்லாமும் உனக்கு விரும்பியதை எல்லாம் சரியாகவே சொல்லித்தரத்தானே. அம்மா எப்பொழுதும் தன் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் அவர்கள் விரும்பிய மாற்றத்தை, அவர்கள் யோசிக்கின்ற விஷயத்தை சரியாக பெற வேண்டும் என்றுதானே இந்த தாயானவள் உன்னை தேடி வருகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். மற்றது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் சர்வசாதாரணமாகவே நடந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த காலமும் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் நினைத்து பார்த்து எந்தெந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் அடைந்துவிட நினைத்தாலும் அதை எல்லாமும் நம்மால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெய்வம் நம்மை காக்கும். எந்த இடத்திலும் நம் நிலையை உணர்ந்து நம்மை வழிநடத்தும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். வேறு எதை நினைத்தும் என் குழந்தை நீ கலங்கிட வேண்டிய அவசியமில்லை. வேறு எந்த விஷயங்களை எண்ணியும் என் பிள்ளை நீ கலக்கம் கொண்டிருக்க வேண்டிய தேவையும் இல்லை என்பதுதானே உண்மை. நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து கொள். வரக்கூடிய பிரச்சனைகளும் சோதனைகளும் இதிலிருந்து உன்னை மீட்டெடுக்கத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள். இனி எல்லாமுமே உனக்கு தெளிவாக நடக்கும் என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் வரை எதற்குமே நீ கலங்கிட வேண்டாம் என்பதனையும் தெரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். இனி எந்த நேரமும் நான் இருப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழத் தொடங்கிடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சரியான விஷயங்களை உணரும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை இனி எப்பொழுதும் உனக்கான அதிசயங்களை நடத்தும். என்றும் இந்த வராகி தாயின் ஆசிகளோடு உனக்கு வெள்ளி வரம் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை மறக்காதே. வெள்ளிக்கிழமையில் உன்னை தேடி வரும் இந்த தாயின் அன்பு இனி எப்பொழுதும் உன்னை தேடி உனக்கான உண்மைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் அத்தனைக்கும் பதிலை மறைத்து வைத்திருக்கும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு நிச்சயமாக உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.